நாநல மென்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்துள்ளதூம் அன்று.
நாவன்மை என்னும் சிறப்பு ஒரு தனிச்சிறப்பு. அச்சிறப்பு சிறப்புகளுக்கெல்லாம் மேலான சிறப்பு.
ஆக்கமுங் கேடும் அதனால் வருதலார் காத்தோம்பல் சொல்லின்கட் சோர்வு.
நன்மையும் தீமையும் பேச்சினால் வருவதால் பேசுவதில் தீமை இல்லாமல் பேசுக.
கேட்டார்ப் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல்.
கேட்பவரை கவரும்படி பேசுவதும் பகைவரும் விரும்பும்படி பேசுவதும் சொல்வன்மையாகும்.
திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினூங்கில்.
சொல்வதை தெளிவாகச் சொல்ல வேண்டும். அதுவே அறமும் பொருளும் ஆகும்.
சொல்லுக சொல்லைப் பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து.
இச்சொல்லை வெல்ல எச்சொல்லும் இல்லை என்றறிந்த சொல்லை சொல்லுதல் வேண்டும்.
வேட்பத்தாஞ் சொல்லிப் பிறர் சொற்பயன் கோடல் மாட்சியின் மாசற்றார் கோள்.
விரும்புமாறு பேசுவதும் பிறர் பேசுவதை விரும்பி ஏற்பதும் குற்றமற்றவர் கொள்கை.
சொலல்வல்லன் சோர்விலன் அஞ்சானவனை இகல்வெல்லல் யார்க்கும் அரிது.
சொல்லாற்றல் உள்ளவனை சோர்வு இல்லாதவனை அஞ்சா நெஞ்சனை வெல்வார் இல்லை.
விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின்.
சொல்வதை முறையாக இனிதாகச் சொல்பவர் சொல்வதை இவ்வுலகம் விரைந்து முடிக்கும்.
பலசொல்லக் காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல்லல் தேற்றாதவர்.
சில சொற்களால் சொல்வதற்கு அறியாதவர் பல சொற்களால் சொல்வதற்கு ஆர்வப்படுவர்.
இணரூழ்த்து நாறா மலரனையர் கற்றதுணர விரித்துரையாதார்.
கற்றதை பிறரறியச் செய்திடாதவர் மலர்ந்தும் மணக்காத மலரை போன்றவர்.